வணக்கம் நண்பர்களே, நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் முதலில் நன்றி கலந்த வணக்கம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஊக்கமளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தற்போதைய அண்மை செய்தி என்னன்னா, நாளை சென்னை வரும் J P.Nadda அவர்களை முக்கிய பிரமுகர்கள் அவரை சந்திக்க இருக்கிறார்கள். நாளை மாலை சென்னை வந்தடையும் J P.Nadda சென்னையில் இருக்கக்கூடிய கிண்டி பகுதியில் இருக்கக்கூடிய முக்கிய ஒரு நட்சத்திர விடுதியில் அவர் தங்கி ஓய்வெடுத்த பிறகு மின்ட்டு பகுதியில் ஒரு பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்கிறார். J P.Nadda Chennai வருகையை ஒட்டி பல்வேறு அரசியல் தலைவர்கள் உற்று நோக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கிற இந்த சூழலில் J P.Nadda சென்னைக்கு வருவது மிகவும் எதிர்பார்ப்பையும் ஒரு வரவேற்பையும் எதிர் பெற்றிருக்கக்கூடிய J P.Naddaவினுடைய வருகை வந்து அரசியல் தலைவர்கள் பல்வேறு யூகங்களை கொண்டு அவரை கண்காணித்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக திமுக, அதிமுக இந்த இருவரும் கட்சிகள் J P.Nadda வந்து என்ன பேச போறாரு, அவர் என்ன மாதிரியான கருத்துக்களை முன்வைக்க போறாரு அப்படிங்கிறத பல்வேறு கோணங்களில் இருவரும் கட்சிகளும் உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் தேமுதிக J P.Nadda அவர்களை சந்திப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக தற்போது கிடைத்திருக்கக்கூடிய தகவலாக பார்க்கப்படுகிறது. அண்ணாமலை அவரிடம் J P.Naddaவுடன் சிறிது நேரம் கலந்துரையாடிய பிறகு அரசியல் நகர்வுகள், தமிழ்நாட்டில் அரசியல் நிலைப்பாடுகள் தற்போது எப்படி இருக்கு, அது போன்ற கருத்துக்களை எல்லாம் அண்ணாமலையிடம் கேட்டு அறிந்த பிறகு முக்கிய தலைவர்களை J P.Nadda அவர்கள் த கலந்து பேச இருக்கிறார். அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள், O P S, T T V Dhinakaran, G K Vasan, இன்னும் சொல்லப்போனால் பாமகனுடைய அன்புமணி ராமதாஸ் இவர்களெல்லாம் J P.Naddaவை சந்தித்து பேசுவதற்கு வாய்ப்புகள் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் ஒரு பெரிய த்ரில்லிங்கான ஒரு விஷயம் என்னன்னா, தேமுதிக பாஜகவில் இணைவதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்று மதியம் வெளியான சிறிய தகவல் என்னன்னா, பாமக வந்து அதிமுகவில் கூட்டணிக்கு போவதற்கு ஒரு சிறிய உறுதி நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு செய்தி மதியம் வந்தது. அந்த காணொலியை நம்ம மத்தியானம் போட்டிருந்தோம். அந்த வகையில் ஆனால் இறுதியான உறுதியான பட்டியல் வந்து அதிமுகவில் பாமக இணைகிறாங்க அப்படிங்கிறது அது வந்து உறுதியானது அல்ல. அவர் இணைவதற்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கிறது. பாமக கேட்கிற தொகுதி வந்து அதிமுக கொடு கொடுக்கும் அப்படிங்கிறதுனால அதிமுகக்குள்ளே இணையும் அப்படிங்கிற ஒரு செய்தி தான் பரபரப்பாக மதியம் பேசப்பட்டது. இந்த சூழலில் நாளைக்கு J P.Nadda அவர்கள் சென்னைக்கு வருவது வந்து அனைத்து அரசியல் கட்சிகளும் உற்று நோக்கக்கூடிய ஒரு சூழலை நிலவிக் கொண்டிருக்கிறது. அவருடைய வருகை என்பது மற்ற அரசியல் கட்சிகளுக்கெல்லாம் ஒரு ஒரு எண்ணம் ஏற்பட்டிருக்கும். J P.Nadda வந்து சென்னைக்கு வராரு, யார் கூட பேசுவார், யாரெல்லாம் அவர் போய் பார்ப்பார், அவரை யாரை சந்தித்து எல்லா கருத்தையும் சொல்லுவாங்க அப்படிங்கிற பெரிய பரபரப்பை நீண்ட பட்டியல் நீள்கிறது. காரணம் என்னென்னா, ஓபிஎஸ் அவர்களும் வந்து எடப்பாடி பழனிசாமியின் மீது இருக்கக்கூடிய கோபத்தில் பல்வேறு ரிப்போர்ட்டுகளை ஜேபி நட்டாவிடம் ஓபிஎஸ் அவர்கள் சொல்வதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக கூட ஒரு கருத்து எழுந்திருக்கிறது. ஏன்னா ஏற்கனவே வந்து ஓபிஎஸ் வந்து பாஜகவில் தான் இருக்குன்னா பல்வேறு நேரங்களில் செய்தியாளர் மத்தியிலே சொல்லிட்டாரு. அதே மாதிரி டிடிவி தினகரன் தேசிய கட்சி தேசிய கட்சியோட தான் கூட்டணி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவால் அவர் கூட்டணி வைப்பதற்கு அவர் தயாராக இருக்கிறார். இரண்டு பேருமே ஓபிஎஸ் டிடிவி தினகரனும் ஆல்ரெடி பாஜகவில் தான் இணையிறாங்க அப்படிங்கிறது திட்டவட்டமான தெளிவாக சொல்லப்பட்ட ஒரு செய்தி. இந்த சூழலில் இப்போ இருக்கக்கூடிய அரசியல் நகர்வுல அரசியல் கள நிலவரப்படி தேமுதிகவையும் பாமகவையும் பாஜகவோடு இணைக்கணும், இதுதான் முக்கிய ஒரு டர்னிங் பாயிண்டாக இப்போ பார்க்கப்படுகிறது. தற்போது மதியானம் கிடைத்த செய்தியின்படி பாமக அதிமுகவில் இணையும் அப்படிங்கிற ஒரு பரபரப்பான செய்தி இருந்தாலும் கூட நாளை சென்னை வரக்கூடிய J P.Nadda அவர்களை பாமகனுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சந்திப்பதற்கும் ஒரு வாய்ப்பு உள்ளதாக பார்க்கப்படுகிறது. இதில் இன்னொரு முக்கியமான செய்தி அப்படி என்னன்னா, தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அவங்க போய் ஜேபி நட்டாவை நேரில் சந்தித்தால் அது அவருக்கு கொடுக்குற மரியாதை, பாஜக கொடுக்குற மரியாதை, கூட்டணி குறித்து பேசுவார் பேச்சுவார்த்தைக்காக இவர் தேமுதிகனுடைய பொதுச் செயலர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஜேபி நட்டாவை சந்தித்து பேசுகிறார் அப்படின்னு அர்த்தம். அப்படியே தலைக்கீழாக நீங்கள் பார்த்தீங்கன்னா J P.Nadda பிரேமலதா விஜயகாந்தினுடைய இல்லத்திற்கு போய் விஜயகாந்தினுடைய நினைவிடத்தில் போய் அஞ்சலி செலுத்திவிட்டு பிரேமலதா விஜயகாந்த் அவர்களிடம் கூட்டணி குறித்து பேசினார்னா கண்டிப்பாக தேமுதிக பாஜகவில் இணையறாங்கன்னு அர்த்தம். இதுதான் ஒரு ட்விஸ்டிங் இருக்கிறது. இதில் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், அதாவது தேமுதிக பொதுச் செயலர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஜேபி நட்டாவை பார்த்து பார்த்து நேரில் சந்தித்து பேசினால் அது கூட்டணி குறித்து ஒரு பேச்சுவார்த்தை. இதே வந்து J P.Nadda அவர்கள் விஜயகாந்தினுடைய இல்லத்துக்கு போயோ ஜே ஜே J P.Nadda அவர்கள் விஜயகாந்தினுடைய நினைவிடம் இருக்கிற இடத்துல போய் அஞ்சலி செலுத்தி போனார்னா அது கண்டிப்பாக தேமுதிக கூட்டணி உறுதியாகப்பட்டது அப்படிங்கிறதான் பார்க்கப்படுகிறது. இதுதான் நாளைக்கு நடக்கக்கூடிய ஒரு முக்கிய செய்தியாக பார்க்கப்படும். அதே நேரத்தில் அண்ணாமலைக்கு ஒரு அசைன்மெண்ட் வந்து J P.Nadda கொடுக்க போகிறாரு. ஏன்னா J P.Nadda வருகைக்கு பிறகு கொஞ்ச நே கொஞ்ச நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னாக்கா மோடி அவர்கள் வர இருக்கிறார். ஸோ அவர் வர்றதுக்கு முன்னாடி கூட்டணி குறித்தான ஒரு வரைமுறையை வந்து ஒரு தெளிவான ஒரு திட்ட வடிவை வந்து J P.Nadda உருவாக்கணும், அது செயல் வடிவில் கொண்டு வரணுங்கிற அடிப்படையில் தான் நாளைக்கு பொதுக்கூட்டத்திலே கலந்துக்கிறாரு. கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தையை ஒரு சுமூகமான முடிவை வந்து கொண்டு அதை அமைக்கணுங்கிறதுனால தான் J P.Nadda வராரு. இந்த சூழலில் J P.Nadda வந்து போன பிறகு ஒரு சில நாட்களில் ஒரு சில வாரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வரார், மோடி அவர்கள் வரார். மோடி வரும்போது தெளிவான கூட்டணியுடைய திட்டம் வந்து அண்ணாமலை கிட்ட இருக்கணும். ஸோ அப்போ வரும்பொழுது இவங்க இவங்க இந்த கூட்டணியில் நம்ம கூட வராங்க அப்படிங்கிற திட்ட வடிவை வந்து அண்ணாமலை வந்து மோடி அவர்களிடம் கொடுக்கக்கூடிய தயாராக அவர் இருக்கணும். இந்த சூழலை உருவாக்குறதுக்காக தான் முதற்கட்டமாக நாளை J P.Nadda அவர்கள் சென்னை வருகிறார். இவர் வருகிற பொழுது முக்கிய அரசியல் தலைவர்கள் அவரை நேரில் சந்திக்கிறாங்க. தற்போது சொல்ல கிடைத்திருக்க தகவல் படி ஓபிஎஸ், டிடிவி தினகரன், இவங்கெல்லாம் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. தேமுதிக கட்சியினுடைய பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது சொல்லப்படுகிறது. நாளை இன்னும் யாரெல்லாம் சந்திப்பார்கள் என்று புள்ளி விவரங்கள் நாளை காலை தான் தெரியும். அந்த வேளையில் தேமுதிக வந்து பாஜகவுடன் இணைவதற்கு நைன்டி நைன் பர்சன்ட் வாய்ப்பு உள்ளதாக பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நாளை J P Nadda Chennai வந்த பிறகு அரசியல் நகர்வுகள், அதாவது நாடாளுமன்ற தேர்தல் குறித்தான அரசியல் நகர்வுகள் தமிழ்நாட்டில் எப்படி இருக்கும், என்ன மாதிரி மாறும் அப்படிங்கிறது நாளை மாலை தெரிந்துவிடும். பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.